அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னா, சிம்ம ராசிக்காரர்களுக்கான பலன்கள். அதாவது வருகின்ற செப்டம்பர் மாதம் 17ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் மாதமான புரட்டாசி மாத பிறப்பும் பௌர்ணமி தினமும் இணைந்து வரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம், அற்புதமான ஒரு நாள். இந்த நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையும் ஒரு விதமான தாக்கத்தையும் மாற்றத்தையும் அது ஏற்படுத்தலாம். அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையும் ஒரே சீரான நன்மையை பயக்குமா, இல்லை சீரான ஒரு தீமையை ஏற்படுத்துமா, மோசமான விளைவுகளை ஏற்படுத்துமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாதுங்க. ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஒவ்வொரு விதமான பலன்கள் கிடைக்கப்பெறுகிறது. ஏன்னா கிரகங்களினுடைய சஞ்சாரம், பார்வை, கூட்டணி, பெயர்ச்சி இவற்றின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் பலன்கள் வேறுபடும். அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் பார்க்கும் பொழுது கூட்டணி, பார்வை, சஞ்சாரம், கிரகங்களினுடைய நிலைகளை பொறுத்து பார்க்கும் பொழுது அது நன்மையாகவும் இருக்கலாம். சில ராசிக்காரர்களுக்கு அது மோசமான விளைவுகளையும் ஏற்படுத்தலாம். சில ராசிக்காரர்களுக்கு அது கலவையான பலன்களையும் உண்டு பண்ணலாம். அந்த வகையில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா சிம்ம ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த காலகட்டம், அதாவது செப்டம்பர் மாதம் 17ஆம் தேதிக்கு பிறகு கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றம், அதிலையும் பார்த்தீங்க அப்படின்னா செப்டம்பர் மாதம் 17ஆம் தேதி தமிழ் மாதமான புரட்டாசி மாத பிறப்பும் இருக்கு, பௌர்ணமி தினமும் இருக்கு. இந்த நேரத்தில் கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது ஜோதிட ரீதியாக முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுது. அதனால கிரக நிலைகளில் இருக்கக்கூடிய அந்த பெயர்ச்சிகள், சஞ்சாரம், கிரக நிலையினுடைய அமைப்பை பொறுத்து 12 ராசிக்காரர்களுக்கும் வேறுபடக்கூடிய பலன்கள்ல சிம்ம ராசியில பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றத்தை கொண்டு வரப்போகிறது, அது தாக்கத்தை எப்படியெல்லாம் உருவாக்க போகிறது, அவங்களுக்கு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்துமா, துரதிர்ஷ்டத்தை ஏற்படுத்துமா, நன்மையை விளைவிக்குமா அல்லது தீமைகளை விளைவிக்குமா, இல்லை கலவையான பலன்களை ஏற்படுத்துமா, மொத்தத்தில் என்ன மாதிரியான பலன்கள் சிம்மராசி அன்பர்கள் கிடைக்கப்பெறுவாங்க அப்படிங்கிறத பற்றின பல முக்கிய தகவலை தான் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிம்ம ராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் பார்த்தீங்க அப்படின்னா பல்வேறு பல்வேறு விஷயங்களில் நீங்கள் எச்சரிக்கையாகவும் பொறுமையாகவும் நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். இந்த காலகட்டம் செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதியில இருந்து 16ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு கலவையான பலன்கள் கிடைக்கப்பெறலாம். நன்மைகள் தீமைகள் அப்படின்னு ஒரு கலந்தவாறு உங்களுக்கு கிடைக்கப்பெறலாம். எல்லா விஷயத்துலையுமே ஒரு ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்து காணப்பட்டிருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய இந்த 17ஆம் தேதிக்கு பிறகு, அதாவது புரட்டாசி மாத பிறப்பும் பௌர்ணமி தினத்திலையும் இணைந்து வரக்கூடிய இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து பார்க்கும் பொழுது சில கிரக மாற்றங்கள் அப்படிங்கிறது வந்து சில தாக்கத்தையும் அது ஏற்படுத்ததான் செய்யும். அது தவிர்க்க முடியாத ஒன்று. அதிலும் குறிப்பாக உங்களுடைய உடல் ஆரோக்கியம் ரீதியாக பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. எல்லா விஷயத்துலையுமே நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கை உணர்வுடன் இருப்பது அவசியமான ஒன்று. என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நீங்கள் கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருக்கணும். அதாவது வந்து உடல் ஆரோக்கியம் ரீதியாக நீங்கள் எப்படி இருக்கணும் அப்படின்னா உங்களுடைய உணவு முறைகளை நீங்கள் மாற்றணும். வெளியில் சாப்பிட்றத தவிர்த்து கொள்ளணும். அதிகமாக ஆயில் இருக்குது, அதாவது எண்ணெய் அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகளை தவிர்க்கணும். அதே மாதிரி காரமான உணவுகளை தவிர்க்கணும். இதெல்லாம் உங்களுடைய வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை அதிகப்படுத்திடும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி நேரம் தவறி உணவுகளை சாப்பிட்றதையும் நீங்கள் தவிர்த்து கொள்ளணும். இந்த மாதிரியான விஷயங்களில் கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருந்தீங்கன்னா பெரும்பாலும் உடல் ஆரோக்கியம் சீராக இருக்கும். உங்களுடைய உடலையும் உங்களால் பாதுகாத்து கொள்ள முடியும். இதனால் தேவையில்லாத மருத்துவ செலவுகளையும் உங்களால் தவிர்த்து கொள்ள முடியும். அதே மாதிரி பொருளாதார ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா பொருளாதாரம் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்களுடைய தேவைக்கு தான் உங்களுக்கு பணம் கிடைக்கும். உங்களுடைய தேவைக்கு அதிகமான பணங்கள் நீங்கள் எதிர்பார்க்கலாம். இருப்பினும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய திருப்திக்கு கொஞ்சம் குறைவான பணம், உங்களுடைய நிதி ஆதாரம் உங்களுக்கு கிடைக்க பெறலாம். அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. செலவுகள் விஷயத்தில் கொஞ்சம் அதீத கவனமாக இருப்பது அவசியமாகிறது. ஏன்னா செலவுகள் ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா ஆடம்பர செலவுகளை நீங்கள் அதிகமாக மேற்கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டம். ஆடம்பரமாக செலவு செய்து யாரையும் மகிழ்விக்க முடியாது. அது உங்களுக்கு நஷ்டத்தை தான் ஏற்படுத்தும். மற்றவர்களை கவரணும், மற்றவர்களிடத்துல நாம் நம்மளை ஆடம்பரமாக காட்டிக்கணும் அப்படிங்கிறதுக்காக எந்த ஒரு வேலையை நீங்கள் செய்தாலும் செலவுகள் பண்ணினாலும் அது உங்களுக்கு நஷ்டத்தையும் கஷ்டத்தையும் உருவாக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய தேவை என்ன, உங்களுடைய பண வரவு எவ்வளவு, அதற்கு ஏற்றவாறு திட்டமிட்டு பட்ஜெட் போட்டு செலவுகளை மேற்கொள்ளுங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லது. தேவையில்லாத பணத்தட்டுப்பாடு ஏற்படுறத தவிர்த்து கொள்ளலாம்.
அதே மாதிரி உங்களுடைய உடன்பிறப்புகள் மத்தியில் பார்க்கும் பொழுது சஞ்சலங்கள், பிரச்சனைகள் உருவாகலாம். அது பெரிய அளவில் இருக்காது, சின்னதாக புரிதல் இல்லாமல், அப்படி இல்லைன்னா ஒரு கருத்து வேறுபாடு, இந்த மாதிரியான விஷயங்கள்ல தான் உங்களுக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் உருவாகும். அதனால் சகோதரர்கள் மத்தியில் என்ன சொல்ல வராங்க, என்ன நடக்குது அப்படிங்கிறத கொஞ்சமாக புரிஞ்சிக்க முயற்சி பண்ணுங்க. ஏன்னா புரிஞ்சுக்கிறதுல நீங்கள் தவறு பண்ணும்போது உங்களுக்கு மிகப்பெரிய விளைவுகள் ஏற்படும். அது இப்போ உங்களுக்கு தெரியாது, இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதற்கான விளைவுகள் இருக்காது. இப்போ நீங்கள் அது எல்லாம் சரின்னு நினைப்பீங்க, எல்லாமே நமக்கு சாதகமாக இருக்குது, இதுதான் நல்லது அப்படின்னு கூட நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் அது பிற்காலம், எதிர்காலத்தில் இன்னொரு 2-3 வருஷத்துக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேரத்தில் நீங்கள் வருத்தப்பட வேண்டியதாக இருக்கும். அப்போ நம்ம புரிஞ்சுக்காம பேசிட்டோமே அப்படின்னு பின்னாடி வருத்தப்பட வேண்டியதாக இருக்கும். பின்னாடி வருத்தப்பட்டு எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அதனால் வரக்கூடிய சகோதரர்கள் சகோதரிகள் மத்தியில் ஏதேனும் கருத்து வேறுபாடு இருக்கா, அவர்கள் சொல்லுதில் அவங்க ஏதாவது சொல்கிறாங்க, அதில் உங்களுக்கு உடன்பாடு இல்லையா, பேசுங்க. என்ன பிரச்சனை, உங்களுடைய கருத்துக்களையும் முன்வைங்க. என்ன பிரச்சனை, ஏது பிரச்சனை அப்படின்னு பொறுமையாக பேசி சுமூகமாக முடிக்க பாருங்க. அதே மாதிரி உங்களுடைய மனைவி வழி சொந்தங்கள் பேச்சை கேட்டு நடக்கிறத முற்றிலுமாக தவிர்த்து கொள்ளுங்க. ஏன்னா அவர்கள் ஆயுசுக்கும் காலத்துக்கும் உங்கள் கூட அவர்கள் வரப்போவது கிடையாது. அது ஒரு ரயில் பயணம் மாதிரி குறிப்பிட்ட ஒரு காலம் வரைக்கும் செல்லும். அதுக்கப்புறம் அந்த பயணத்தில் அவங்க காணாமல் போயிடுவாங்க. அதனால் அவங்க சொல் பேச்சை கேட்டு நீங்கள் இப்போ இருக்கக்கூடிய உறவுகளையும் உடன்பிறப்புகளையும் நீங்கள் உதாசீனப்படுத்துனீங்க அப்படின்னா அவர்களுடைய பயணம் முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு உங்களுடைய உடன்பிறப்புகள் நெடுந்தூரம் வரமாட்டாங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுக்கு என்ன நல்லது கெட்டது நடந்தாலும் உங்களுடைய உடன்பிறப்பு தான் வந்து நிற்கும். அதனால் அவர்களிடத்துல எந்தவித பிரிவினையும் வேண்டாம், எந்தவித கருத்து மோதலும் வேண்டாம். உருவாகிறது அப்படின்னும் போது உங்களுடைய உடன்பிறப்பு அப்படின்னும் போது நீங்கள் தாராளமாக தைரியமாக பேசலாம், அதில் ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஈகோ பிரச்சனையை உடன்பிறப்புகள் மத்தியில் கொண்டு வர வேண்டாம். இந்த பிரச்சனை இந்த காலத்தில் அதிகமாக வரும் உங்களுக்கு. அதனால தான் இவ்வளோ விளக்கமாக சொல்லிட்டு இருக்கேன். இதில் நீங்கள் இப்போ பண்ணுற இந்த சின்ன தவறு எதிர்காலத்தில் மிகப்பெரிய விளைவுகளை ஏற்படுத்தலாம். உங்களுக்கு எதிர்காலத்தில் ஏற்படக்கூடிய ஒரு மோசமான சம்பவம் நிகழும் வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்குது. அந்த நேரத்தில் உங்களுக்கு கை கொடுப்பது உங்களுடைய உடன்பிறப்புகளாக மட்டுமே இருப்பாங்க. உங்களுடைய தாய் தந்தையோ மனைவியோ மனைவி வழி உறவுகளோ வர மாட்டாங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக செயல்பட பாருங்க. உடன்பிறப்புகள் தான் தாராளமாக நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை பேசலாம், எடுத்து சொல்லலாம். அதனால் அவங்க கிட்ட ஈகோவோ நான் சொல்கிறத கேட்டு தான் ஆகணுமோ அப்படின்றத திணிக்கவோ வேண்டாம். ரெண்டு பேருமே பேசுங்க, பேசி ஒரு முடிவை எடுக்க பாருங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா சில விஷயங்களில் முக்கியமான முடிவுகளை எடுக்க வேண்டிய சூழ்நிலை அமையலாம். சில விஷயங்கள் அப்படின்னும் போது உங்களுடைய குடும்பம் சார்ந்த விஷயங்கள், மற்றொன்று உங்களுடைய பணியிடம் சார்ந்த விஷயங்கள். இது ரெண்டுத்துலேயுமே நீங்கள் ஒரு முக்கிய முடிவு எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும் பொழுது நிதானமாக இருங்க, பொறுமையாக இருங்க. முக்கிய முடிவு எடுக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் சம்பந்தப்பட்ட மனைவியோ மனைவி வழி உறவினர்களோ இல்லைன்னா நண்பர்களோ சுற்றத்தாரோ இவர்களுடைய ஆலோசனையை கேட்க வேண்டாம். உங்களுடைய உள்மனதிற்கு எது சரின்னு படுதோ அதன்படி முடிவெடுப்பது உத்தமமான விஷயங்க.